Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கொசு ஒழிப்பு பணியாளர்களான மஸ்தூர் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசை கண்டித்து கோஷங்களும் முழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை சந்திப்பு பகுதியில் கொசு ஒழிப்பு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட கோரி நாம் தமிழர் கட்சியின் நெல்லை சட்டமன்ற தொகுதி இணைச் செயலாளர் மாரி சங்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தொழிற்சங்க தலைவர் சக்தி பிரபாகரன் முன்னிலை வகித்தார். மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் சிறப்புரையாற்றினார். நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் காரிமுத்து மற்றும் கொசு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்கள் பலரும் கலந்து கொண்டு உடனடியாக பணி நிரந்தரம் செய்திட கோரி தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
மஸ்தூர் தொழிலாளர்களை மஸ்தூர் தொழிலாளர்களை சம்பளம் கொடுக்காமல் தவிக்கின்ற திமுகவை கண்டிக்கின்றோம். கொடுத்து விடு, கொடுத்து விடு. மஸ்தூர் தொழிலாளர்களுக்கு வேலையை உறுதி செய். கொடுப்போம், தோள் கொடுப்போம். மஸ்தூர் தொழிலாளர்களுக்கு நாம் தமிழர் தோள் கொடுப்போம். மஸ்தூர் தொழிலாளர்களுக்கு நாம் தமிழர் தோள் கொடுப்போம். உரிப்போம், தோள் உரிப்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மானம் கெட்ட திமுகவை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.